மலையில் வீற்றிருந்த சிவபெருமான் மணிகண்டன் பனிரெண்டு வயது முடிந்து பந்தள நாட்டிலிருந்து கானகம் புறப்பட்டு விட்டான் என்பதை ஞான திருஷ்டியில் பார்த்து கண்விழித்தார் தேவரே மணிகண்டன் தன் அன்னையின் துயரத்திற்க கானகம் நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளான் மகிஷமுகியை சமகாரம் செய்யும் நேரம் வந்துவிட்டது மகிஷமுகிக்கு பயந்து ஓடி ஒளிந்திருக்கும் தேவர்களை எல்லாம் அழைத்துவார்கள் தேவர்களே உங்கள் துயர் தீர்க்கப்படும் நானும் விஷ்ணுவும் உருவாக்கிய பாலகன் மணிகண்டன் மகிஷமுகியை சம்ஹாரம் செய்ய கானகம் கிளம்பிவிட்டார் நீங்கள் அவனுக்கு உதவியாக அவனுடன் இருந்து பணியாற்றுங்கள் என்னை அழிக்க ஒரு பொடியன் வருகின்றானா வரட்டும் என் சுண்டு விரலை அவன் தலையிலே வைத்து இந்த பூமிக்கு இரையாக்குகின்றேன் மாமிசம் தின்று நாட்கள் பல ஆயிற்று தாங்கள் அனுமதித்தால் ருசித்து பார்த்தேன் அதற்கென்ன அப்படியே ஆகட்டும் வரட்டும் அந்த பொடியன் நம் அறையை சுத்தப்படுத்தி வையுங்கள் தேவர்களா அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என்னை காண வந்ததன் நோக்கம் சாதாரண மகிஷமுகி பெண் அல்ல அரக்கி, அதனால் தங்களுக்கு துணை நிற்கவே நாங்கள் வந்துள்ளோம் மன்னிக்க வேண்டும் மகேஷி சம்ஹாரம் செய்யவே சிவனும் விஷ்ணுவும் என்னை படைத்துள்ளார்கள் அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன் அது பெரும் ஊசை பக்ஷபுகிதான் வருகின்றான் மிருகங்கள் பயந்து ஓடும் மலையை புரட்ட சிறு குச்சியை அனுப்பியிருக்கிறார்களா உன் ஆணவ அழியும் நேரம் வந்துவிட்டது என்ன என்னிடமே வீரம் பேசுகின்றாயா இதோ நொடி பொழுதில் உன்னை தும்சம் செய்கின்றேன் பகிஷமுகி மண்ணில் சாய்கின்றாள் மணிகண்டன் ஆவேசம் தனியாமல் சிவந்த கண்களுடன் அரக்கியின் மார்பு மீது நின்று தேவர்களுக்கு காட்சி தருகின்ற தேவர்கள் பூமழை பொழிகின்றனர் ஐயனே நன்றி நான் சாப விமோச்சனம் அடைந்தேன் என்னை மீண்டும் பெண்ணாக மாற்றினேன் ஆம் பெண்ணே போன பிறவியில் உன் கணவன் தத்தன் விருப்பத்துக்கு மாறாக நடந்து அவன் கோபத்திற்கு ஆளாகி அரக்கியாக வாழும் சாபம் பெற்றாய் உன் சாபம் இப்பொழுது நீங்கியது இறைவா நன்றி எல்லா மனிதர்களைப் போலவே நானும் இல்லற வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்றேன் எனக்கு சாப அளித்த அளித்தே திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படுகின்றேன் இருந்து விடுபடாமல் அதே தவறை ஆனால் மணிகண்டனோ புன்முறுவலோடு அவள் இச்சைக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார் லீலா நான் இப்பிறவியில் பிரம்மச்சாரியாகவே வாழ படைக்கப்பட்டுள்ளேன் என்னை காண வரும் பக்தர்களில் கன்னிசாமிகள் வருவதை என்று நிறுத்துகிறார்களோ அன்று நான் உன்னை மணப்பேன் இனி நீ மஞ்சமாதா என்ற திருப்பெயரோடு இங்கேயே கோயில் கொள்வாயாக தந்தையே தங்களின் கட்டளைப்படியே மகிஷமுகியே நான் சம்ஹாரம் செய்து விட்டேன் இப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் அவளைப் பற்றி பயமின்றி அமைதியாக இருப்பார்கள் இனி இம்மண்ணுலகில் நான் செய்து முடிக்க வேண்டிய வேறு கடமைகள் என்ன மணிகண்டா பந்தள மன்னர் ராஜசேகரன் சிறந்த சிவபக்தர் சிவனடியாரை போற்றி அவருக்கு நீயே ஞான உபதேசம் செய்து முக்தி அளிக்க வேண்டும் ஐங்கரனுக்கும் ஆறுமுகனுக்கும் தம்பியாக அவதரித்த ஐயநாதலார் ஐயப்பன் என அழைக்கப்படுவாய் இந்திரன் வேங்கை புலியாக மாறி உன்னுடன் வருவார் தேவர்கள் நூற்றுக்கணக்கான புலிகளாக மாறி உன்னுடன் பந்தளம் வருவார்கள் காட்டிலிருந்து பந்தளம் நோக்கி புறப்பட்டான் மணிகண்டன் வேங்கை புலி மேல் அமர்ந்து வரும் மணிகண்டனை பார்த்து மிரண்டு அதன் மேல் அமர்ந்திருந்தவனை கீழே தள்ளி தலை ஓடி மறைந்தது ஒரு குதிரை யார் நீ மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் என்ன செய்கின்றாய் என் பெயர் வாவர் கொள்ளைக்காரன் ஓ அந்த கொள்ளைக்காரன் நீதானா அப்பாவி மக்களை பயமுறுத்தி பணம் பறிக்கும் நீ மிருகத்தை விட கொடியவன் ஏழை மக்களை ஏய்த்து பிழைக்கும் பணக்காரர்களிடமிருந்து கொள்ளையடித்து ஏழை மக்களுக்கே அளிக்கின்றேன் இது தவறா பணக்காரர்களில் யார் நல்லவர்கள் ஒருவரையாவது காட்டுங்கள் பார்க்கலாம் ஏன் இல்லை நான் இருக்கின்றேன் நான் பந்தலத்த அரசகுமாரன் என்னிடம் செல்வத்திற்கு குறை இல்லை நான் ஒருவருக்கும் தீங்கு செய்ததில்லை மன்னிக்க வேண்டும் தங்களை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன் என் தவறை திருத்திக் கொள்கின்ற எப்பொழுது நீ உன் குற்றத்தை உணர்ந்தாயோ அப்பொழுதே நீ என் நண்பனாகிவிட்டாய் என்னை வரும் பக்தர்கள் வணங்குவார்கள் உருமல் சத்தத்தோடு ஆர்ப்பரித்து வரும் புலிக் கூட்டத்தின் நடுவே மணிகண்டன் வேங்கை புலி மீது அமர்ந்து தெய்வ கடாட்சமாக அரண்மனை நோக்கி வந்தான் வரவிட்டும் வரவிட்டும் மணிகண்டா நீ என் மகன் மட்டுமல்ல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் அந்தனர் கூறியது போல் நீ ஒரு தெய்வ பிறவி மன்னிக்க வேண்டும் இளவரசே மண் மீது கொண்ட ஆசையால் தவறு செய்து மன்னித்தருள வேண்டும் தந்தையே தெய்வீக செயலை செய்வதற்கென்றே நான் தங்களுடைய அரண்மனையில் பனிரெண்டு ஆண்டுகள் தங்கியிருந்தேன் அமைச்சரும் மகாராணியும் சேர்ந்து சூழ்ச்சி செய்யாதிருந்தால் தெய்வீக செயல் நிகழ்ந்திருக்காது ஆகவே அவர்களை மன்னித்து விடுங்கள் தந்தையே மிக புனிதம் வாய்ந்த பம்பா நதிக்கு கிழக்கு திசையில் உள்ள நீலிமலை காட்டில் எனது பக்தை சபரி பல்லாண்டு காலமாக தவம் இருந்து வருகின்றார் அந்த இடத்தில் எனக்கு ஆலயம் எழுப்புங்கள் இதோ என் வில்லிலிருந்து செல்லும் அம்பு அந்த சபரிக்கு அருகே இருக்கும் அரச மரத்தில் தைக்கும் அந்த இடத்தில் இருந்த திருக்கோயிலை நிர்மாணியங்கள் ஹரிஹர புத்திரன் கடவுளாக காட்சியளிக்க மன்னரும் மக்களும் புகழ்பாடி வணங்கினர்